ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து அஹ், வளைஞ்ச முழங்கால் உள்ள குழந்தைகள். மெயினா வந்து ஏன் குழந்தைகளுக்கு பிறந்த உடனே முழங்கால் வளைஞ்சிருக்குது, அதுக்கு நம்ம ஏதாவது மேஜரா நம்ம செய்யணுமா? அஹ், குழந்தைகளை இப்போ வீட்டில் நமக்கு பார்க்கும்போது வீட்டுல இருந்து வரக்கூடிய பெரியவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, குழந்தைகளுக்கு கால் ரொம்ப வளைஞ்சிருக்கு, உடனே போய் நீ வந்து டாக்டரை போய் பாரு, என்னாச்சு, ஏன் இப்படி இருக்குது, குழந்தைக்கு ஏதாவது ஊனம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி யாரும் பயமுறுத்துறது ரொம்ப சகஜமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. நாங்க இங்க ப்ராக்டிஸ்லயும் நிறைய பேர் பார்க்குறோம், குழந்தைகளை தூக்கிட்டு வருவாங்க அவசர அவசரமா பயந்து பயந்து அஹ், தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி அஹ், ஏன் இந்த பா- கால் வளைஞ்சிருக்கு சார், இது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயமா, அஹ், ரெண்டு காலும் பவுடா இருக்கு, இல்லைன்னா ரெண்டு காலுக்கும் knock knees அப்படின்னு சொல்லுவோம், ரெண்டு முட்டியும் சேர்ந்து இருக்குது, இல்லைன்னா ரெண்டு முட்டியும் விலகி இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இப்போ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து குழந்தைகள் பிறந்த உடனே அஹ், முழங்கால் வளைஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப காமன். இது எப்போ நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க ரொம்ப ஈஸியா கண்டுபிடிப்பீங்கன்னா, குழந்தைகள் நடக்க ஆரம்பிக்கும் போது நீங்க ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்பீங்க. நடக்கும்போது அந்த குழந்தைகள் வந்து கால் வந்து வளைஞ்சிருக்கும். ஸோ இது குழந்தைகளுக்கு கால் வளைஞ்சிருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம், பிறவி பிறவி காரணங்கள் இருக்கலாம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து குழந்தைகள் நடக்க நடக்க அந்த கால்கள் நேராயிரும். இதுக்கு தயவுசெய்து யாரும் பயப்பட வேண்டாம். இது வந்து ஒரு பயப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஒரு நூறு சதவீதமான மக்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான குழந்தைகள், தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமான குழந்தைகளுக்கு பவு நீஸ், அதாவது வந்து ரெண்டு முட்டியும் விலகி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நைன்டி பர்சன்ட் ஆஃப் டைம்ஸ் வந்து ஒரு ஆறு வயசு வர்ற டைம்ல ஓரளவு நல்லா கரெக்ஷன் ஆயிடும். Knock knees இருக்கிறவங்களுக்கு ஒரு eighty percent, seventy five to eighty percent of times அந்த knock knees ரெண்டு முட்டியும் சேர்ந்து இருக்கும் இல்லையா? சில பேருக்கு சில பேர் நடக்கும்போது ரெண்டு முட்டியும் சேர்ந்து இருக்கும், பாதம் அகன்று இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து அது சரியாகிறது seventy five to eighty percent of times குழந்தைகளுக்கு அஹ், ஆறுல ஆறு வயசுல வந்து அது நேராயிடும். ஸோ இதை பத்தி நீங்க வந்து ப- குழந்தை பிறந்த குழந்தை வந்து நடக்க ஆரம்பிச்ச உடனே பயப்படுறதுக்கு தேவையே கிடையாது. இதுல அச்சுறுத்தல் எதுவும் கிடையாது. சில நேரம் சத்து குறைபாடுகள் நிறைய இருக்கலாம். ஸோ அந்த சத்து குறைபாடுகளை நீங்க கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கங்க. ஆஹ் அதுல முக்கியமான ஒரு சத்து குறைபாடு வந்து வெயில் சத்து. ஸோ வெயில்ல குழந்தையும் மதரும் மதரும் சைல்டு ரெண்டு பேருமே வந்து வெயில்ல நின்று அந்த வெயில்ல வந்து நீங்க எக்ஸ்போஸ் பண்ணீங்கன்னா இந்த knock knees இல்லைன்னா bow legs இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அண்ட் அதுவே வந்து ஒரு பெரிய வைத்தியமா இருக்கும். ஆஹ் சில குழந்தைகளுக்கு அந்த டெஃபிஷியன்சி ரொம்ப சீரியஸா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க doctor அணுகுனீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஆஹ் இந்த அஹ், வெயில் விட்டமின் மருந்தா இப்போ அவைலபிளா இருக்கு. அந்த மருந்தா நீங்க கொடுத்தீங்கன்னாக்கா அந்த குழந்தைகள் வந்து ஆட்டோமேட்டிக்கா நார்மல் ஆயிருவாங்க. இது முக்கியமா எப்போ முக்கியத்துவம் வருதுனாக்கா எந்த வயசுல இதை நம்ம சீரியஸா பார்க்கணும் அப்படிங்கிறது. ஸோ எந்த வயசுல நம்ம சீரியஸா பார்க்கணும்னா இது அஞ்சுல இருந்து ஆறு வயசுக்குள்ள அஞ்சுல இருந்து ஆறு வயசு வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணலாம். அஞ்சுல இருந்து ஆறு வயசுக்கு மேல இந்த வளைபாதம் வளை முழங்கால் முழங்கால் வளைஞ்சிருக்கிறது உங்களுக்கு ரொம்ப மோசமா தெரியுது அப்படின்னாக்கா ஒரு அஞ்சுல இருந்து ஆறு வயசுல நீங்க போய் doctor அணுகலாம். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம ஏதாவது இன்டர்வென்ஷன் பண்ணணுமா வேணாமாங்கிறத எவாலுவேட் பண்றதே அந்த அஞ்சுல இருந்து ஆறு வயசு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் ஒரு அலர்ட் மெசேஜ். அஞ்சுல இருந்து ஆறு வயசுக்கு மேல அந்த முழங்கால் ரொம்ப வளைஞ்சிருக்கு அப்படின்னாக்கா நீங்க உடனே போய் டாக்டரை பார்க்கணும். இன்னொரு சில பேரண்ட்ஸ் என்னன்னா வந்து இந்த டான்ஸ் கிளாஸ் போடுவாங்க, இந்த மிச்சம் இந்த ஓடுற ரன்னிங் ப்ராக்டிஸ் போடுவாங்க. சில நேரம் அந்த டீச்சர்ஸ் பார்த்து உங்களுக்கு சொல்லுவாங்க, கால் கொஞ்சம் பெண்டா இருக்கு, கொஞ்சம் போய் டாக்டரை பாருங்க அப்படின்னு. ஸோ அதை நீங்க அலட்சியப்படுத்திட வேண்டாம், அலட்சியமா விட்டுற வேண்டாம். ஒரு எட்டு பத்து வயசு வரைக்கும் அலட்சியமா விட்டுற வேண்டாம். ஒரு அஞ்சு ஆறு வயசுலேயே நீங்க அதை டிடெக்ட் பண்ணீங்கன்னா ஈஸியா சின்ன சின்ன ப்ரொசீஜர்ஸ் மூலமா அதை ஸ்ட்ரைட் ஆக்கலாம். So do not worry about knock knees and bow legs. இனிமே வந்து நீங்க பவுலெக்ஸும் நாக் நீஸும் வரி பண்ணிக்க தேவையில்லை. Thank you.